அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? படைச்செருக்கு என்ற அதிகாரத்திலிருந்து எழுநூற்றி எழுபத்தி நான்காவது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். ஒரு வீரனுடைய போர் வீரத்தை பற்றி இந்த குறளிலே தெள்ள தெளிவாக எடுத்துரைக்கிறார் வள்ளுவர். ஒரு வீரன் அந்த போர் யானையின் மீது ஒரு வேலை எறிகிறான். அடுத்த வேல் எறிவதற்கு அவனுக்கு கையில வேல் இல்லை. திரும்பி பார்க்கிறான், ஒரு வேல் தன் உடலிலே பாய்ந்திருக்கிறது. அந்த வேலை பிடுங்கி அவன் மகிழ்ச்சி அடைகிறான். ஆகா, எனக்கு இப்பொழுது போரிடுவதற்கு இரண்டாவது வேல் கிடைத்து விட்டது என்று. அதான் ஒரு படை வீரனுடைய வீரம். என்ன சொல்றா பாருங்க, கைவேல் களிற்றொடு போக்கி வருபவன், கைவேல் களிற்றொடு போக்கி வருபவன் மெய்வேல் பறியா நகும். அதுக்கு என்ன பொருள்னா, கைவேல் தன் கையில் உள்ள வேலை, களிற்றொடு போக்கி தன்னை எதிர்த்து வந்த போர் யானையின் மீது செலுத்திவிட்டு வருகின்றவன், செலுத்துகின்றவன், அடுத்த வேல் இல்லையே என்று அவன் அடடா அடுத்த வேல் போடுவதற்கு இல்லையே என்று திரும்பி அப்படி இப்படி திரும்பி பார்த்தால் கடைசியில் தன் உடலிலே ஒரு வேல், பகைவருடைய எரிந்த வேல் ஒன்று உடலிலே தைத்திருக்கிறது. உடனே அந்த வேலை பிடுங்குகிறான். பிடுங்கி விட்டு மகிழ்கிறான். ஆகா, எனக்கு இன்னொரு வேல் கிடைத்து விட்டதே என்று மகிழ்கிறான். ஏங்க, உடம்புல ஒரு வேல் ஏறினா என்ன வலி வலிக்கும்? அதை புடுங்கினா எவ்வளவு ரத்தம் வெளியே வரும், எவ்வளவு வலி ஏற்படும். அப்படி வலி வலி வருகிற காலத்திலும், அப்பொழுது குருதி சிந்துகிற அந்த நேரத்திலும் அவன் வீரத்தை போற்றுகிறான், வீரத்தோடு பொருளுகிறானே, அதுதாண்டா வலிமை. கைவேல் களிற்றொடு போக்கி வருபவன் மெய்வேல் பறியா நகம். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? கைவேல் களிற்றொடு போக்கி வருபவன் மெய்வேல் பறியா நகம். மெய்வேல் என்ற மெய்யின உடல், உடலிலே செருகப்பட்ட வேல். இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? The warrior who after casting his lance at an advancing elephant searches about for another will pluck out the one that sticks in the body and laugh in exultation. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.